Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்ம போன வீடியோவில் வந்து எப்படி இந்த Google Sheet Google Finance வச்சுட்டு ஃபிபோனாச்சி வேல்யூக்கு CREATE பண்ணுறதுன்னு நம்ம பார்த்தோம். ஆனால் அதுவே ரொம்ப லென்த்தாக போனதுனால அதை நான் அப்ளை பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத நான் இப்போ நம்ம பார்ப்போம். அதில் நான் அப்படியே பண்ணலை. இப்போ வந்து இந்த டேட் ஃபார்மேட்டை நீங்கள் வந்து நம்ம மாற்றவே கூடாது. இப்போ நம்ம வந்து அந்த வீடியோவில் என்ன பண்ணியிருந்தோம், 2023 ஜனவரி 1 அதிலிருந்து 2023 12 30 வரைக்கும், 31 அப்படி வச்சுக்கலாம். சரி, நம்ம வந்து 300 இதுதான் அறை கொடுத்துருக்குறோம். அதனால் 300 டேஸுக்கு மேலே போகாமல் நம்ம வந்து எல்லாத்தையுமே சுருக்கிக்கணும். இப்போ நம்ம வந்து ஆனுவலைஸாக கொடுத்துட்டோம். இங்கே வந்து ஸ்கிரிப்ட் வந்து நீங்கள் அடிஷ்னலாக டேட்டா ஷீட்டு ஏற்றுனீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்கிரிப்டை இங்கே போட்டுக்கலாம். இல்லை எனக்கு 2 தான் போதும் அப்படின்னு சொன்னால், இப்போ எனக்கு பிபிசிஎல் பார்க்கணும் அப்படின்னு சொன்னாக்க பிபிசிஎல் அப்படின்னு போட்டால் ஆட்டோமேட்டிக்காக பிபிசிஎலுக்கு உண்டான இது ஓடியாந்துடும், அப்படியே ஓடியாந்துடும். ஸோ இப்போ இது வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இது வந்து ஆனுவலைஸ்டு வந்திருக்கு. இப்போ இல்லை எனக்கு மந்த்லி வேணும் அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து இப்போ மே மாதத்துக்கு ரிசல்ட் வேணும் அப்படின்னு சொன்னாக்க இந்த டேட்டா எல்லாமே ஏப்ரல் மாதத்தோட டேட்டா நம்ம கொடுக்கணும். இப்போ 2024 கீழேயும் 2024 ஏப்ரல் மாதத்துக்கு data 4th April, 4th month date அப்படியே இருக்கட்டும், ஒரு மாதத்துக்கு உண்டானது அப்படியே மாறும். ஏன்னா டேட்டா இங்கே நமக்கு கிடைக்கக்கூடியது டேட்டா தான், ஃப்யூச்சர் கிடையாது. அப்போ டேட்டா மாத்திரம்தான். டேட்டா எப்போதுமே பாஸ்ட்டு டாக்குமெண்ட்லேருந்து தான் நம்ம எடுக்கணும். அதனால் அந்த புரிதல் வந்து வேணும். என்ன சார் மே மாதத்துக்கு உண்டானதுக்கு ஏப்ரல் மாதம்னு நம்ம கொடுக்குறோமே, ஏன்னா சில பேர்த்துக்கு அந்த கன்ஃபியூஷன் இருக்குது. சில பேர்த்துக்கு நான் அதை பற்றி சொல்லி கொடுக்கும்போது எனக்கு அந்த மாதிரி கேட்டாங்க, ஏன்னா மே மாதம்னு போட்டுட்டு ஏப்ரல் மாதம் டேட்டா நீங்கள் மந்த்து டேட் போட சொல்கிறீங்க அப்படின்லாம் கேட்டிருக்கிறாங்க முன்னாடி. அதனால தான் நான் அதை ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்ல வேண்டியதாகி போச்சு. சப்போஸ் இப்போ நம்ம வந்து இயர்லி பார்த்தோம், மந்த்து பார்க்குறோம், மந்த்து பார்த்தோம். இப்போ வீக் எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னாக்க டேட்டு நம்ம தான் கொடுக்கணும். இப்போ மந்த்து, இப்போ நம்ம வந்து 5வது மாதத்தில் இருக்கிறோம். 5 10 தேதி ஆகிருக்கு, 1லேருந்து 10 தேதி. இப்போ இதில் வரக்கூடிய ப்ரொஜெக்ஷன் வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு கேரி ஃபார்வர்ட் ஆகும். 13ஆம் தேதியிலேருந்து அப்படிங்கிறது கேரி ஃபார்வர்ட் ஆகும். ஸோ 10 தேதி 1 வீக்குக்கு வேணும் அப்படின்னு சொன்னால், இதே நீங்கள் 10 நாள் வேணும்னாலும் 10 நாள் நீங்கள் கொடுத்துக்கலாம். இப்போ வந்து இந்த மாதிரி பண்ணிக்கலாம். சரி, இப்போ வந்து இந்த டேட் வந்து காமனாக எல்லா ஷேருக்கும் அப்படி தான், இண்டிவிஜுவலாக கொடுக்க முடியாதான்னா கொடுக்கலாம். நீங்கள் இந்த இடத்துல ஒரு காலத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இதே மாதிரியே ஃப்ரம் 2ன்னு போட்டோம்னா லென்த்து ஜாஸ்தி ஆகும். அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த இடத்துல நீங்கள் அப்படி காலத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஃபார்முலாலாம் தெரியும்னா ரெண்டே ரெண்டு காலத்தில் வந்து டேட்டை கொடுத்துட்டு இங்கே வந்து ஸ்ப்ளிட்டுன்னு ஒன்று போடுவோம். ஸ்ப்ளிட்டுன்னு ஒன்று போட்டோம்னா செல் ஸ்ப்ளிட் போட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இதை மாதிரி அங்கே விரிஞ்சுக்கிறோம். அது அடிஷ்னல் ஒர்க்கு. இந்த மாதிரி நம்ம போட்டு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ நம்ம வந்து இயர்லி வேணும்னாக்க 2024க்கு ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம்னா 2023 டேட்டாவை நம்ம எடுக்க போகிறோம். அது வந்து 12 மந்த்ஸு. இப்போ மந்த்லி வேணும்னாக்க மே மாதத்துக்கு பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னால், ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம்னா ஏப்ரல் மாதத்துக்கான டேட்டை இதில் நம்ம ஃபீட் பண்ணணும். வீக்லினா ப்ரீவியஸ் வீக் அது மாதிரி போட்டோம்னா நெக்ஸ்ட்டு நமக்கு என்ன வருங்கிறது தெரிய வரும். இப்போ இதில் எல்லாமே மாறி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா வீக்கில் இருக்க டேட்டா ஷீட்டில் வந்து அந்த ஒரு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய டேட்லேருந்து மாத்திரமே ஒர்க் ஆகிட்டு இருக்க டேட்டா வந்திருக்கா. இப்போ மந்த்து போடுறோம்னு வச்சுக்கோங்க. மந்த்து ஏப்ரல் மாதத்துக்கு போடுறோம். நீங்கள் இப்போ மே மாதத்துக்குன்னா இந்த டேட் வரைக்கும் கரண்ட் டேட்டு 10ஆம் தேதி வரைக்கும் போடலாம். ஆனால் 10ஆம் தேதிக்கு உண்டான இது வந்து ராத்திரியோ காலையிலையோ தான் அப்லோட் ஆகும். ஏன்னா அது கூகுளில் அப்லோட் ஆகுறதா. இப்போ 30 நாளைக்கு உண்டானது வந்துருச்சா? 30 நாளைக்கு உண்டானது வந்துருச்சா? இதே இது வந்து இயர்லியாக இருக்குது அப்படின்னு சொன்னாக்க 2023 ஜனவரி 1லேருந்து டிசம்பர் 31 வரைக்கும், டிசம்பர் 31 அப்படின்னு போட்டுட்டு இங்கே பார்த்தோம்னாக்க ஒரு வருஷத்துக்கு உண்டானது ஓடி இருக்கும். அப்படியே இதை வச்சு தான் நம்ம ஃபார்முலாலாம் போட்டோம், அதனால் இருக்கும். ஸோ இப்போ என்ன எந்த டேட் வேணாலும் நம்ம கொடுத்துக்கலாம். பட் நம்ம தான் மேனுவலாக டேட்டு கொடுத்தா. இப்போ இதில் வந்து என்னென்னலாம் செய்வீங்க, கரண்ட் ப்ரைஸ் இருக்குது, கலர்லாம் நீங்கள் எப்படி உங்களுக்கு பிரியமோ அப்படி நீங்கள் பண்ணிக்கலாம். இப்போ இதில் வந்து நமக்கு வந்து என்ன அப்படின்னு சொன்னாக்க, யார் எப்படி என்ட்ரி ஸ்ட்ராட்டஜி, பிவோட் ஸ்ட்ராட்டஜி போகிறவங்க இங்கே என்ட்ரி எடுப்பாங்க, பிவோட்டில் என்ட்ரி எடுப்பாங்க. சரி, இப்போ இதில் வந்து இந்த வேல்யூ பார்க்கும்போது ஸ்கிரிப்ட் நேம் மறைஞ்சு போயிடுது பார்த்தீங்களா? அதுக்காக என்ன பண்ணணுன்னாக்க இப்படி போட்டுட்டு இது ரெண்டு ஏபி ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து வியூவில் போயிட்டு ஃப்ரீஸில் போயிட்டு அப் டு காலம் பி அப்படின்னு போட்டோம்னா காலம் பி வரைக்கும் ஸ்கிரிப்ட் வந்து ஃப்ரீஸ் ஆயிரும். நம்ம எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம்.
எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு வந்து நம்ம என்ட்ரி எங்கே எடுக்கணும்னு நம்ம ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணுவோம் இல்லையா? என்ட்ரி எங்கே எடுக்கணும்னு நினைக்கிறோமோ அங்கே என்ட்ரி எடுத்துக்க வேண்டியது, எங்கே எக்ஸிட் ஆகணும்னு நினைக்கிறோமோ அங்கே எக்ஸிட் ஆகிக்க வேண்டியது. ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து ஸ்கிரிப்ட் மாற்றணும் அப்படின்னு சொன்னால் இந்த ஸ்கிரிப்டுக்கு பதிலாக, ஆனால் டேட்டா ஷீட்டில் எதுவுமே கை வைக்காதீங்க. எது இருந்தாலும் நம்ம இங்கே தான் ரெண்டே ரெண்டு இன்புட்டு தான். ஒன்று டேட் இன்புட்டு, இன்னொன்று ஸ்கிரிப்ட் இன்புட்டு. ரெண்டு இன்புட்டை தாண்டி வேறு எதுவுமே கிடையாது. இங்கே வேறு எங்கேயும் நம்ம எந்த இன்புட்டும் கொடுக்க வேண்டியதில்லை. ஒன்று டேட் இன்புட்டு, இன்னொன்று ஸ்கிரிப்ட் இன்புட்டு. இப்போ நம்ம வந்து ஸ்கிரிப்டில் வந்து நம்ம வேறு சின்னதாக மாற்றுவோம். வேறு என்ன இருக்குது? சின்னதாக இருக்கணும், ஏன்னா லென்த்தாக போகாமல், லென்த்தாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். நம்ம வந்து லென்த்தாக வேணும்னாலும் போட்டுக்கலாம். இப்போ ADANI என்ட்டு போடுவோம். ADANI என்ட்டு வந்துருச்சா? டேட்டா 5 வந்து 1 இயருக்கு பார்க்கும்போது ஜனவரி மாதம் 1 இயருக்கு பார்க்கும்போது இப்போ இதே இது எனக்கு இந்த வீக் வந்துருச்சு, அடுத்த வீக்கு ஏறுவானா மாட்டானா அப்படி நான் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொன்னால் 2024 month 5 month 5 1 to 10 1 to 10ன்னு நம்ம கொடுத்தாலும் சரி, 6 to 10ன்னு கொடுத்தாலும் சரி. ஏன்னா இந்த வீக் வந்து 6 to 10லேருந்து ஆரம்பிச்சிருக்கு. 6 to 10 போட்டுட்டோம்னா அவன் வந்து எவ்வளோ ஏறுறதுக்கு இந்த வாரம் எவ்வளோ இருக்குது? ஹையே 2905 வச்சுட்டு லோ வந்து 2756 வந்துட்டான். 2756 லோ நேத்திக்கு தான் வச்சுருக்கிறான் 9ஆம் தேதிக்கு. இப்போ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து 1.618னா 2997 வரைக்கும் நம்ம எதிர்பார்க்கலாம். 618 டவுன் ட்ரெண்டு கரெக்ஷன் வந்து 618னா 248 வரைக்கும் போகலாம். அப்போ என்ட்ரி எங்கே எடுக்கிறது அப்படின்னு சொன்னாக்க நம்ம வந்து 0.236 கடந்துருச்சுன்னா அந்த என்ட்ரி எடுத்துக்கலாம். அப்படி நம்ம என்ட்ரி எடுத்துக்கலாம். இல்லை நான் பிவோட் பாயிண்ட்லேயே என்ட்ரி எடுத்துக்கிறேன்னு சொல்கிறவங்க பிவோட் பாயிண்ட் வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு என்ட்ரி எடுப்பாங்க. இந்த மாதிரி நம்ம போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வேறு என்ன ஸ்டாக், எஸ்பிஎன் வந்து மாற்றுவோம். எஸ்பிஎனுக்கு வந்து வேறு என்ன போடலாம்? ஐஓபி போட்டுவோமா? ஐஓபி சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? இது எப்படி சின்னதாக இருக்குது? ஐஓபி டிஃப்ரென்ஸ் வந்து போன வாரத்துக்கு உண்டானதில் போட்டிருக்கிறோம், ஒரு வாரத்துக்கு உண்டானதில் போட்டிருக்கிறோம். 7th மே வந்து ஹை வச்சுருக்கிறாங்க 65, லோ வந்து 9th மே 60 வச்சுருக்கிறாங்க. ஸோ இப்போ இதிலிருந்து நம்ம வந்து எங்கே வாங்கலான்னா 61 கிராஸ் பண்ணும்போது, இது நான் ஜென்ரல் ரூல்ஸ் சொல்கிறேன், இது ஜென்ரல் ரூல்ஸ் யார் வேணாலும் எங்கே வேணும்னாலும் வச்சுக்கலாம். ஜென்ரல் ரூல்ஸில் வந்து 61.77 இல்லாட்டி பிவோட் பாயிண்ட் 62.40 கிராஸ் பண்ணும்போது வாங்கினோம்னா 1.618னா 68 வரைக்கும் நம்ம வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிறோம். 1.618 போகுதா இல்லாட்டி 0.618ஓட திரும்புதா அப்படிங்கிறது நம்ம தான் பார்க்கணும். இது வேல்யூ காமிச்சிரும், நம்ம தான் வந்து எங்கே க்ளோஸ் பண்ணணுமோ ட்ரேடை க்ளோஸ் பண்ணணுமோ அப்படி க்ளோஸ் பண்ணணும். சரி, இப்போ இதை வந்து 1 இயருக்கு உண்டானது பார்ப்போம். 2023 January to December 1 to 31, 1 to 31 கொடுத்தாச்சு. இப்போ ADANI வந்து அப் ட்ரெண்ட்லேயே இருக்குது அப்படின்னு சொன்னோம்னாக்க 1.618ன்னு வச்சுக்குவோம். 5649 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. 0.618னாக்க 2786 அந்த லெவல்லையே இருக்கும். 1.14 இல்லாட்டி இது மாதிரி நமக்கு லெவல் கிடச்சிரும். அதே மாதிரி ஐஓபி எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் 69 வரைக்கும் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் எடுத்துக்கலாம். இதையே நம்ம வந்து வீக்லி போடணும்னாலும் வீக்லி போட்டுக்கலாம், மந்த்லி வேணும்னாலும் மந்த்லி போட்டுக்கலாம். இதை மாதிரி கரெக்டாக நம்ம இன்புட் வந்து ஸ்கிரிப்ட் நேம் ப்ளஸ் வந்து இங்கே டேட்டு, ஃப்ரம் டு டேட்டு, இந்த டேட்டு கொடுக்கறதுலலாம் நம்ம மறந்துடக்கூடாது. அது மாதிரி நம்ம பண்ணிக்கிறதுலாம் அநேகமாக தகவல் நமக்கு வந்து பயனுள்ளதாக இருக்கும். சரி, இப்போ இந்த இதை வந்து நமக்கு இது தேவையில்லை, அதனால் இதை ஹைட் பண்ணி விட்டுருவோம். இந்த ஷீட்டையும் ஹைட் பண்ணி விட்டுருவோம். இந்த ஷீட்டை மாத்திரம் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கிட்டு நம்ம எல்லாம் பார்த்துக்குவோம். நீங்கள் என்ன மாற்றினாலும் அது வாட்டு மாறிக்கிட்டே இருக்கும். தகவல் நமக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம்தான். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. வாழ்க வளமுடன், வளமுடன் வாழ்க. இதில் ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து என்னால் எவ்வளோ தூரம் கிளியர் பண்ண முடியுமோ நான் கிளியர் பண்ணுறேன். நன்றி.